ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? ஹாய், வாங்க வாங்க வாங்க, லைவ் வாங்க, லைவ் வாங்க, லைவ் வாங்க, லைவ் வாங்க. லைவ் வாங்க. இதோ வந்துட்டேன். தினேஷ் ராம் ஹாய், வாங்க. வணக்கம் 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 தினேஷ் ராம், எப்படி இருக்கீங்க? நலமா நலமா நலமா? நலம் நலமறிய ஆவல். வணக்கம் பாலமுரளி சோ வணக்கம். பலமுறை சொன்னேனே. மாரிமுத்து வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். மகேஷ் மகேஷ் சிஸ்டர் வாங்க சிஸ்டர். வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா sister? Thank you, thank you so much sister. Dinesh Ram வணக்கம் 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 வணக்கம். இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். வணக்கம். கோ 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 கோ. Okay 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 okay. நான் அப்படியே மாத்தி படிச்சிட்டேன் பாருங்க. சொல்லுங்க, சொல்ல வந்தீங்க, பாதியிலே நிறுத்திட்டீங்க. இப்படிக்கு என்றென்றும் உங்களில் ஒருவன். ஆமா. வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்படிக்கு உங்களில் ஒருவன். எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கோம் சிஸ்டர். நான் மதுரை மீனாட்சி சிஸ்டர். மெசேஜ் பண்ணியிருந்தீங்களா? நான் உங்க சேனல் பார்த்தேன். நான் உங்க வீடியோஸ் மெசேஜ் பண்ணேன், பார்த்தீங்களா சிஸ்டர்? வீட்டில் அனைவரும் நலமா சிஸ்டர்? எங்கே அனைவரும் நலம்? எல்லாரும் நலம் சிஸ்டர். அனைவரும் நலம். எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. நான் கொஞ்ச நேரம் லைவ் போட்டுட்டு வரலாம் சொல்லிட்டு வந்தேன். அழகா இருக்கீங்க தங்கம். ஐயோ, thank you thank you sister செல்லம், thank you. Marimuthu, Jayalalithaa madam மாரி சேல் போட்டு இருக்கீங்க. ஜெயலலிதா மேடம் மாதிரி சால் போட்டு இருக்கீங்களா? ஆமா, அடுத்த எலெக்ஷன்ல போய் நின்றலாம். எலெக்ஷன்ல எலெக்ஷனுக்கு ரெடி ஆகிட வேண்டியதுதான்.
நான் எங்க தோசை சாம்பார் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நாங்க இட்லி சாப்பிட்டோம் சிஸ்டர். இட்லி இட்லி சிக்கன் சாப்பிட்டோம். சிக்கன். பக்கி, how are you? MD hills வாங்க, வணக்கம். Fine fine. நீங்க எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? என்னுடைய சேனல் நேம் தான் எனக்கு ஐடி நேம் பொண்ணுது. ஓ, okay okay sister, okay sister. Channel subscribe பண்ணிட்டு வீடியோஸ் பார்த்தேன். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணேன் நான். நீங்க ரிப்ளை பண்ணியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். I am fine. Daily work எப்படி போகுது பக்கி? நல்லா போகுது, சூப்பராக போகுது. பிரபுகுமார் வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? ஹாய், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? வாங்க வாங்க வாங்க, லைவ் பேசிட்டு போகலாம். வணக்கம் வணக்கம் பிரபுகுமார், எப்படி இருக்கீங்க? கிளியரா இருக்கா? வீடியோஸ் கிளியரா இருக்கா? நெட் எதுவும் ப்ராப்ளமா இருக்கா? இட்லி சிக்கன் குழம்பு சூப்பரா தங்கம். ஆமா சிஸ்டர், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். லியோ ஹாய் ஹாய் லியோ, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? லைவ் வாங்க, லைவ் வாங்க, லைவ் வாங்க, சீக்கிரம் வாங்க. டைம் என்ன? டைம் தான் 9:50 ஆக போதே. என்னமோ தெரியல, 2 நாளா வியூஸே போல. பிரபுகுமார் நல்லா இருக்கேன் சிஸ்டர். Super super brother. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வீடியோல ரிப்ளை பண்ணதுக்கு நன்றிப்பா. இதுல எதுக்கு சிஸ்டர் நன்றிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? பிரபுகுமார் நலமாக இருக்கோம் பிரதர். மகேஷ் சிஸ்டர் நலம். நன்றிலாம் வேணாம், நமக்குள்ள எதுக்கு நன்றி? லைவ் வாங்க வாங்க வாங்க. மாரிமுத்து ஆமா, லைவ் வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ஏன்னா நான் கொஞ்ச நேரம் தான் இருப்பேன், அப்புறம் போயிடுவேன் நான். அன்பு லைவ்லாம் வரீங்க மாமா இங்க. லைவ்லாம் வரேன்தான். எல்லாரும் தூங்குவதற்கு சென்று விட்டார்கள். நான் மட்டும் சிறிது நேரம் லைவில் பேசிவிட்டு செல்லலாம் என்று வந்திருக்கேன். எங்க போறீங்க? ஆமா, யாரையுமே காணுமே. தினேஷ்ராம் லைவ்ல இருக்கீங்களா? டிரைவிங்ல இருக்கீங்களா? ருபேந்திரன் ஹாய், வாங்க வாங்க. நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே. எனக்கு வார்த்தை இல்லை, எனக்கு தேவதை. சப்பாத்தி சாப்பிட்டேன் சிஸ்டர். சூப்பர் பிரபுகுமார் பிரதர். நாங்க நேத்து சப்பாத்தி சாப்பிட்டோம், இன்னைக்கு நீங்க சப்பாத்தி சாப்பிட்டிருக்கீங்க. ருபேந்திரன் வாங்க, எப்படி இருக்கீங்க? நலம் நலம் அறியாமல், நலம் நலம் அறியாமல், உன் நலம் நலம் அறியாமல், நீ இங்கு சுகமே நான் அங்கு சுகமா. சக்தி, இந்த குரல் கேட்க எவ்வளவு நாட்கள் ஆகிட்டுப்பா. ஆமா ருபேந்திரன், நேத்து நான் லைவ் வந்தேன், நீங்க தான் வரல. நேத்து நீங்க வந்தீங்களா? வரல தானே நேத்து. சக்தி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நலம் நலம் சக்தி, நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க சக்தி? நான் அங்கு சுகமே, நீ இங்கு சுகமா, நலம் நலம் அறியாமல், நலம் நலம் அறி. பிரபுகுமார் நல்லா பாடுறீங்க sister. Thank you brother. Specs use பண்ணுவீங்களா? கண்ணு கருவளையமா இருக்கு. இல்ல, அது தூங்காம, சரியா தூங்காம அப்படி ஆயிடுச்சு. நேத்து நான் வந்தேன், என் கமெண்ட் சர்ருன்னு போச்சுப்பா. உங்களுடைய காட்டலைப்பா கமெண்ட். அப்படியா? ஐயோ, ஓகே தங்கம், இனி இரவு வணக்கம், பாய், மீண்டும் சந்திப்போம். Okay sister, bye sister, thank you sister. Live வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. மீண்டும் சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். ரெஸ்ட் எடுங்க. Bye, see you, take care. Sakthi official lemon சாதம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நாங்க இட்லி சாப்பிட்டோம் சக்தி. இட்லி சட்னி சாப்பிட்டோம். இட்லி சட்னி. ஓகே சிஸ்டர், வணக்கம். Okay brother, take rest please. ஒரு டான்ஸ். மாரிமுத்து டான்ஸா? டான்ஸ்லாம் நமக்கு வராது. உங்களுக்குமா தூக்கம் வரல? ஆமா சக்தி, அதனாலேயே லைவ் வராம இருந்தேன். லைவ் வந்துட்டு போனாலே தூக்கம் வர மாட்டேது சொல்லிட்டு லைவ் வராம கொஞ்ச நாள் இருந்தேன். சீக்கிரமா தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லி. சரி, நேற்று வந்துட்டு எல்லாரும் லைவ் வாங்க லைவ் வாங்க சொல்லி கேட்டதுனால இன்னைக்கு வந்து லைவ் வந்தேன்.
இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். Bye sister. Dinesh Ram, நான் பேசலாம் நினைக்கும் போதுதான் ஒரு சில தொல்லைகள் எல்லாம் வருகிறது. என்ன வாழ்க்கடா அது. ஐயோ தினேஷ், ஏன் தினேஷ் என்னாச்சுமா? எதுவும் ப்ராப்ளமா? யாருக்குமே நோட்டிபிகேஷன் போகல போல. கட் பண்ணிட்டு லைவ் வரலாமா? இருங்க ஒரு நிமிஷம் லைவ் கட் பண்ணிட்டு 2026 என்ன பண்ண போகுதோ, பெருசா என்ன பண்ணிட போகுது சக்தி? இத்தனை வருஷமா பண்ணாததையா 2026 பண்ணிட போகுது? ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன வருவதோ வரட்டும், எல்லாத்தையும் தாண்டி தானே வாழணும். அப்படி என்ன வந்துவிட போகுது? இத்தனை வருடங்கள் இல்லாததா திரும்ப வந்துவிட போகிறது? எனக்கு வந்துச்சு. என்ன வந்துச்சு சக்தி புரியல. மார்கழி மாதம் கோவிலுக்கு போவீங்களா? போவோமே. போவோமே மாரிமுத்து. என்ன ஆல்ரெடி பண்ணிடுச்சு. அதான் எல்லாமே பண்ணிடுச்சே சக்தி. இனிமே புதுசா என்ன வந்துட போகுது? வேதனை, சோதனை, துக்கம், துயரம் எல்லாமே வந்துட்டு சென்று விட்டது. புதிதாக என்ன வரப்போகிறது? நோட்டிபிகேஷன் வந்துச்சு. ஓ okay okay Sakthi, okay Sakthi. யாரையுமே காணோம் லைவ்ல, யாரையுமே காணோம்னு நினைக்கிறேன். அதான் லைவை கட் பண்ணிட்டு திரும்ப வரலான்னு பாக்குறேன். ஆமாக்கா, மத்தியானத்திலிருந்து எனது ஐடி லாக் ஆகிவிட்டது. ஓனர் கிட்ட சொன்னாக்கா கோவில் இருக்கேன் என்று சொல்கிறார். இப்ப வரைக்கும் இன்னும் எந்த ஒரு டியூட்டியும் எடுக்கவில்லை. அப்படியா தினேஷ்? பேட் கமெண்ட் ஸ்கிப் பண்ணுங்க. எனக்கு ஒரு கமெண்ட்டும் வரலையே மாரிமுத்து. அப்படியா தினேஷ்? அப்போ இன்னைக்கு டியூட்டிக்கே போகலையா? டியூட்டி இல்லையோ? அக்கோய் கார்த்திக், கார்த்திக் ஹாய், வாங்க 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 கார்த்தி, வணக்கம், எப்படி இருக்கீங்க? 2026லயும் இப்படிதான் இருக்கும்னா அது வரவே வேணாம். என்ன கார்த்தி கார்த்தி என்ன ஒரு சிரிப்பு. ஆமாக்கா. அச்சச்சோ தினேஷ் ராமா, அப்ப இன்னைக்கு வந்துட்டு ஒர்க் இல்லைன்னா சேலரியும் இருக்காதோ தினேஷ்? கார்த்தி ஏன் கார்த்தி அழுவுறீங்க? ஒய் கார்த்தி, ஒய் கார்த்தி, ஏன் அழுவுறீங்க? அக்கா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க? லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன கார்த்தி, என்னாச்சு? திரும்பி போ, திரும்பி போ, 2026 திரும்பி போ. டியூட்டில தான் இருக்கேன். ஆனால் ஐடி லாக் அவுட் ஆயிடுச்சு, தான் பிரச்சனை. ஓனர் ஆன் பண்ண மட்டும்தான் என்னால் யூஸ் பண்ண முடியும். அப்படியா தினேஷ்? அச்சச்சோ, அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமே. ஓனர் கிட்ட சொன்னீங்களா? வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுது, வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுது, மேலாடை மூடியே பூகோளமாய் போகுதே. 10 o'clock ஆயிடுச்சு, யாரையுமே காணோம். இப்போ ஓனர் தான் எனக்கு ஃபோன் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா நான் எடுக்கல. இன்னைக்கு ஒரு நாள் நான் ரெண்ட் பே பண்ண மாட்டேன். காருக்கு என்னடா because எல்லாம் முடிந்து விட்டது. ஓ, எனக்கு அந்த அளவுக்கு புரியல தினேஷ், நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு சரியா புரியல. உங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கு தோழி? அது பாட்டுக்கு தானா போய்கிட்டு இருக்கு சுத்தி. போக வேண்டிய திசையில் போய்க்கொண்டே இருக்கிறது. நாம என்னதான் அழுதாலும் சிரிச்சாலும் போறது போய்க்கிட்டே தான் இருக்கும். ஸோ கடந்து செல்வோம், கடந்து செல்வோம், நடந்து செல்வோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. யாருக்குமே நோட்டிஃபிகேஷன் காட்டல போல. நான் வந்துட்டு லைவ் கட் பண்ணிட்டு திரும்ப வரேன். எல்லாரும் அப்படியே வெயிட் பண்ணுங்க. லைவ் கட் பண்ணிட்டு திரும்ப வரேன் நான். என்ன என்னைய மாதிரியே சொல்றீங்க? ஆமா. பிரகாஷ் தார்னிஸ் ஹாய் அழகி வாங்க. வணக்கம் வணக்கம், welcome Prakash, welcome. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினிலான உறங்கட்டுமே. இருங்க, நான் கட் பண்ணிட்டு திரும்ப லைவ் வரேன். யாருக்குமே நோட்டிஃபிகேஷன் போகல போல. அப்படியே இருங்க, வரேன், திரும்ப வரேன். கட்.